ஒரு தேவாலயத்தின் வாசலிலே ஒரு நாற்பது வயது தக்க ஒரு சப்பானி, அவருடைய தாயின் வயிற்றிலேயே அவன் சப்பானியாய் பிறந்தவன். அவனை கொண்டு வந்து அந்த தேவாலயத்தின் வாசலிலே அவனை உட்கார வைப்பார்கள். அநேக ஜனங்கள் தேவாலயத்திலே போவார்கள், வருவார்கள், தேவனை தரிசிப்பார்கள், அவங்க கொடுக்கிற காசுல அவங்க போஷித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் கர்த்தருடைய நாள் ஒன்று இருக்கிறது, கர்த்தருடைய நேரம் ஒன்று இருக்கிறது. யோவானும் பேதுருவும் தேவனை ஆராதிக்க தேவனுடைய ஊழியக்காரர்களை அவர் சொல்லுகிறார்கள். சொல்லுகிற பொழுது எல்லாரிடத்திலும் கேட்கிற பொழுது இவர்களிடத்திலும் கேட்கிறார்கள். அதுல பாருங்க, பேதுருவாகிய அவரு உற்று பார்க்கிறார், இவன் தினந்தோறும் இங்கதானே இருக்கான், அவர் என்ன உற்று பார்க்கிறார். அப்பொழுதுதான் சொல்லுகிறார்கள், இயேசு ஒரு அற்புதம் செய்தார் பெசஸ்தா குளத்திலே. முப்பத்தெட்டு வருஷமாய் பாடுள்ள அந்த மனுஷனுக்கு அங்க ஒரு அற்புதம் செய்ததை பேதுரு நினைத்து பார்க்கிறான். ஆனா நம்முடைய இயேசு கிறிஸ்து செய்த அற்புதத்தை இப்போது இங்கு நடக்க வேண்டும் என்று தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்து சொல்லுகிறார். என்னிடத்தில் பணமோ பொன்னோ பொருளோ ஒன்றும் இல்லை, என்னிடத்தில் இருக்கிறதை நான் உனக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது அவனுடைய ரொம்ப சந்தோஷப்பட்டான். இன்னைக்கு நிறைய பணம் கொடுப்பாங்க, இன்னைக்கு நிறைய நல்ல சாப்பாடு வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அவன் மீண்டும் அந்த சப்பானி தான் இருக்கணும் அப்படி கொடுத்தான். ஆனால் பேதுருவும் இயேசு கிறிஸ்துவின் மீது அவருடைய நாமத்தை அங்கே கொண்டு வந்தார். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் அங்கே வெளிப்பட்டது. அவர் சொல்கிறார், என்னிடத்தில் ஒன்றுமில்லை, இயேசுவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட. அந்த வார்த்தை அங்கே அந்த மகனுக்கு அந்த சரீரத்தில் நாற்பது வருஷமாய் அந்த சப்பானியாய் இருந்த அந்த மனுஷனுக்கு இயேசுவின் நாமத்தை அங்கே சொல்லுகிற பொழுது அவனுடைய சிரசின் மேலிருந்து அந்த உள்ளங்கால் வரை அவனுடைய வல்லமை பாய்ஞ்சது. இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமை அங்கே பாய்கிற பொழுது அந்த பிறவி சப்பானி எழுந்து நடந்தார். அந்த கையை பிடித்து தூக்கி அப்படி நிறுத்தினார், எழுந்து நட. அப்பொழுது அவனுடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா நாடி நரம்புகள், எலும்புகள், சதைகள் எல்லாம் பலப்பட்டது. ஹல்லேலூயா. இந்த வேளையிலே உங்களுடைய குடும்பத்திலே யாராவது வியாதி படுக்கையில் இருக்கிறீர்களா? யாராவது வியாதி படுக்கிறீர்களா? எனக்கு சுகர் அதிகம் வந்துடுச்சு, என்னால நடக்க முடியல, கண்ணு தெரியல, என்னால பேச முடியல, நான் படுத்த படுக்கையா இருக்கிறேன், எத்தனையோ மருத்துவரிடத்துல நான் சென்றேன், எனக்கு எதுவுமே எனக்கு வியாதியிலிருந்து சுகம் என்னுடைய ஆஸ்தி வாஸ்தி எல்லாம் விட்டுட்டேன், எனக்கு ஒன்றுமே இல்லை, வெறுமையா இருக்கிறது. எனக்கு யார் சுகம் கொடுப்பார்? இலவசமான ஒரு மருத்துவர் இருக்கிறார், இலவசமான ஒரு வைத்தியர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு இந்த பகுதியில் உள்ள ஜனங்களுக்கு யாரையும் சுகமாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு அப்பேற்பட்ட பிறவி சப்பானியை, தாயின் வயிற்றிலே பிறவியாய் பிறந்தவனை அவர் ஜீவனுள்ள தேவன் அங்கே அவனுக்கு நல்ல ஒரு சுகத்தை கொடுத்தார். அவன் எழுந்தான், நடந்தான், தேவாலயத்தின் உள்ளே வாசலிலே பிரவேசித்து துள்ளி குதித்து தேவனை மகிமைப்படுத்தி தேவனை ஆராதித்துக் கொண்டார். தேவாலயத்தில் இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். ஓ, இவன் பிச்சைக்காரனாச்சே, இவன் எப்படி, யார் செய்தது, யார் செய்தது? இயேசுவின் வல்லமை அங்கே பாய்ந்தது.